அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது ஐம்பத்தெட்டாவது ஞானபீட விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஞானபீட விருது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளும் இந்த அவார்ட்ஸ் டாப்பிக்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக வந்து இலக்கியத்துக்காக இந்தியாவில் வழங்கப்படக்கூடிய மிக உயரிய விருதான ஞானபீட விருது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்டிருக்காங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண பாருங்கள். மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை குறிப்பாக வந்து ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருதுகள் பெற்றவங்களை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஐம்பத்தெட்டாவது ஞானபீட விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. விருது பெற்றவர்கள் ஐம்பத்தெட்டாவது ஞானபீட விருது பார்த்திங்கன்னா இரண்டு பேருக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று உருது கவிஞர் குல்சாருக்கும், உருது கவிஞர் குல்சார், மற்றொன்று சமஸ்கிருத அறிஞர் ராம் பத்ரா சாரியா, சமஸ்கிருத அறிஞர் ராம் பத்ரா சாரியா ஆகிய இருவருக்கும் தான் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருதுகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. குல்சாரை பற்றி சொல்லணும்னா இவருடைய இயற்பெயர் சம்பூரன் சிங் கல்ரா. குல்சாருடைய இயற்பெயர் சம்பூரன் சிங் கல்ரா. இவர் ஒரு உருது கவிஞர் மட்டும் கிடையாது, இந்தி திரையுலகில் நீண்ட காலம் இயங்கி வருகிறார். இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குல்சார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார், ரெண்டாயிரத்தி நாலில் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாதா சாகேப் பால்கே விருது பெற்றுள்ளார். இப்போ குல்சார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து சாகித்ய அகாடமி விருது, ரெண்டாயிரத்தி நாலில் பத்ம பத்மபூஷன் விருது, ரெண்டாயிரத்தி பதிமூணில் தாதா சாகேப் பால்கே விருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஞானபீட விருது வாங்கியிருக்காரு. அடுத்து ராம் பத்ராசாரியா. ராம் பத்ராசாரியா பொறுத்தவரையும் இவர் ராமானந்தா அமைப்பைச் சேர்ந்தவர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பத்ம விபூஷன் விருது இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஞானபீட விருதை பற்றி பார்க்கலாம். ஞானபீட விருது பார்த்திங்கன்னா இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதுன்னு சொல்கிறாங்க. இந்த விருது ஞானபீட விருது எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளைச் சேர்ந்த படைப்பாளிகளுக்கு இந்த ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. இதற்கான பரிசு தொகை இருபத்தி ஒரு லட்சம் மற்றும் வாக்தேவி சிலையும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழிக்கு இரண்டாவது முறையாக வந்து ஞானபீட விருது வழங்கியிருக்காங்க. அதே போல் உருது மொழிக்கு ஐந்தாவது முறையாக விருது வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரு அறிஞர்கள் வந்து ஞானபீட விருதை பெற்றிருக்காங்க. இந்த இரண்டு கேள்வியுமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. தமிழக தமிழ் அறிஞர்களின் ஞானபீட விருது பெற்றவர்கள் யார் யாருன்னா முதல் அகிலனும் அதுக்கு அடுத்ததாக வந்து ஜெயகாந்தன் வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.